ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். நேற்றைய தினத்திலே உபவாச ஜெபம் மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்ததை நான் கண்டேன். கர்த்தர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக. சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. மல்கியாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது வரக்கூடியதான நாட்கள் எப்படி இருக்கும் என்கிறது குறித்து இஸ்ரவேலுக்கு தீர்க்க தரிசனமாய் சொன்ன வார்த்தைகள் இப்போது இஸ்ரவேலர்களாகிய நமக்கு சொந்தமாக இருக்கிறது. என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், சூளையை போல எரிகிற நாள் வரும், அப்பொழுது அகங்காரிகள் அனைவரும் அக்கிரமம் செய்கிற அனைவரும் துரும்பாயிருப்பார்கள். வரப்போகிற அந்த நாள் அவர்களை சுட்டெரிக்கும், அது அவர்களுக்கு வேரையும் கொப்பையும் வைக்காமல் போகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். தேவனற்ற ஜனங்களுக்கு வரக்கூடியதான பயங்கரத்தை குறித்து இந்த முதலாம் வசனத்தில் எழுதியிருக்கு. ஆனால் அடுத்த வசனத்தை பாருங்க, என்ன ஒரு விசேஷமான ஆசீர்வாதம். ஆனாலும், அதாவது மேலே உள்ள அத்தனை கடினமான சூழ்நிலைகள் உலகத்தை சுட்டெரிக்கும் போது என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல். இந்த காலையில் நீங்க சொல்ல முடியுமா, நான் கர்த்தருடைய நாமத்துக்கு பயந்திருக்கிறேன் என்று? நாம் கர்த்தருடைய நாமத்துக்கு பயந்தவர்களானால், ஆனாலும், அதாவது ஆனாலுத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க விரும்புகிறேன். எங்கெங்கெல்லாம் என்னென்ன கஷ்டங்கள் நடந்தாலும், சூளை போல எரிகிற சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும், எல்லாமே விரோதமாக இருந்தாலும், ஆனாலும் அவைகளின் நடுவிலே என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல். Praise God. இதை நான் உங்களுக்கென்று சொல்கிறேன், எனக்கென்று சொல்கிறேன். நாம் அவருடைய நாமத்திற்கு பயந்திருக்கிறவர்கள் ஆனால் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். ஓ ஹல்லேலூயா. இந்த பனிகாலத்துல சூரியன் வெளிச்சம் வந்தாலே ஒரு சந்தோஷம்தான். நீதியின் சூரியன் உதிக்கும் மாத்திரமல்ல, அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீதியின் சூரியத்தினுடைய வெளிச்சம், அந்த செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் மாத்திரமல்ல, நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். என் மூன்று ஆசீர்வாதத்தை கர்த்தர் சொல்கிறார். ஒன்று, உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். நீதியின் சூரியன் உதித்தால் அங்கே நிழலே இருக்காது. ரெண்டாவது, அந்த அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும், ஆரோக்கியமா இருப்பீர்கள். மூன்றாவது, வெளியே புறப்பட்டு போய், அதாவது இந்த ஆசீர்வாதத்தை பெற்றதான நாம் வெளியே போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். அதாவது உலகம் நம்மை காணும் போது உலகத்துக்கு நல்ல சாட்சியாய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். இவ்விதமான ஒரு ஆசீர்வாதத்தினாலே இந்த சனிக்கிழமை காலையில தேவனாகிய கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்வாராக. பரிசுத்த பிதாவே இயேசுவின் நாமத்தினாலே காலை எங்களுக்கு தந்த இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, உலகம் பொல்லாங்கனுக்குள்ளே இருக்கிறது. உலகத்தின் காரியங்களை பார்த்தால் பயமா இருக்கிறது. ஆகிலும் அவைகளின் நடுவிலே உம்முடைய நாமத்துக்கு பயந்தவர்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், சட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும், கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள் சொல்லி உற்சாகப்படுத்தி தைரியப்படுத்தி நீரே உமக்கு நன்றி.
அதை எங்கள் வாழ்க்கையில இந்த நாளிலே அனுபவமாக்கிக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். அநேகருக்கு சாட்சியாக இருக்க எங்களுக்கு சகாயம் பண்ணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். வார்த்தைகளின் வழியாய் கர்த்தர் நம்மை நடத்தி இந்த நாளில் ஏராளம் பேருக்கு நம்மை சாட்சியாய் வைப்பாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.